இலங்கையில தற்பொழுது பெரும் பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு சம்பவத்தை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். குறிப்பாக ஒரு முக்கியமான அரசியல்வாதி ஒருவர், குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சி தலைவரும் கூட, இந்த ஒரு நபர் வந்து தன்னுடைய மனைவி பிள்ளை என்று சொல்லி எல்லாரையுமே கொலை செய்துவிட்டு தானுமே தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் நேற்றைய நாள்ல இருந்து பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தது, பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கே இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றதா என்கின்ற மாதிரியாக பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில இன்றைய தினம் அந்த சம்பவத்திற்கான காரணம் வந்து வெளியாகி இருக்கின்றது. அவர்தான் அந்த கொலை எல்லாத்தையுமே செய்திருக்கின்றார். இருந்தாலும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு பின்னணி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு விடயத்தை நான் எடுத்து பேசுறதுக்கான காரணம், இதே மாதிரியான காரணங்களால பல குடும்பங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பலர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் பற்றிய விழிப்புணர்வு என்றது மக்களுக்கு அவசியம். அதன் காரணமாகத்தான் இந்த ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். அந்த வகையில யார் இவர், இந்த எதிர்கட்சி தலைவர் என்று சொல்லப்படுகின்றதே, அது என்ன என்ன விடயம் என்கின்ற அந்த ஒரு தகவல் மட்டுமல்லாமல் என்ன நடந்திருக்கின்றது என்று சொல்லி எல்லா விவரங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் மிக தெளிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பான விரிவான தகவல் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமானால், ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து அரசியலுக்குள்ளே நுழைந்தவர் தான் இந்த சம்பிக்க நிலந்த எனப்படக்கூடிய இந்த ஒரு நபர். தன்னுடைய இந்த அரசியல் பயணத்தை ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக ஆரம்பித்து சிறிது காலத்திலேயே பாத்தீங்கன்னா யட்டினுவர பிரதேச சபையினுடைய தலைவராக அவர் பணியாற்றி இருக்கின்றார். அதன் பின்னராக என்ன செய்திருக்கின்றார் என்றால் ஐக்கிய மக்கள் சக்தியில வந்து இணைந்திருக்கின்றார். இவ்வாறு அங்கு இணைந்ததன் பின்னராக இறுதியாக நடந்த அந்த கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில போட்டியிட்டு வெற்றி பெற்று யட்டினுவர பிரதேச சபைக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு எதிர்கட்சி தலைவராகவும் இருந்திருக்கின்றார். அதாவது தற்பொழுது அவர் நேற்றைய தினம் உயிரிழக்கும் வரைக்கும் அவர் அந்த பிரதேச சபையினுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற இந்த சமயத்துல அவருடைய வீடு வந்து யட்டினுவர யகலதென பகுதியில தான் இருக்கின்றது. இரண்டு மாடிகள் கொண்ட ஒரு அழகான வீடு, அழகான குடும்பம், இவ்வாறு தான் அவர்களினுடைய வாழ்க்கை இருக்கின்றது. இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல நேற்றைய தினம் அஹ் அங்கு வந்து தவறான முடிவெடுத்து உயிர் இழந்த நிலைமையில சடலமாக அவரினுடைய உடல் மீட்கப்படுகின்றது. கீழ் மாடி மற்றும் மேல் மாடியில இருந்து அவருடைய மனைவி மற்றும் மகளினுடைய உடல்களும் வந்து மீட்கப்படுகின்றது. மற்றும் ஒரு மகள் வந்து உயிருடன் அந்த வீட்டுல இருந்து மீட்கப்படுகின்றார். என்ன நடந்தது, எவ்வாறு தாய் தகப்பன் ஒரு பிள்ளை என்று சொல்லி உயிரிழக்கின்ற சமயத்திலே இன்னொருவர் வந்து உயிருடன் அதே வீட்டுல இருக்கின்றார் என்று சொல்லி போலீசார் தங்களுடைய விசாரணைகளை முன்னெடுக்கக்கூடிய அந்த சமயத்துல அவர்களினுடைய சந்தேகம் என்று சொல்லி ஒரு விடயத்தினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே சமயம் அந்த உயிருடன் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையிடம் இருந்தும் வாக்குமூலங்களை பெற்றதன் அடிப்படையில இதுதான் நடந்திருக்கின்றது அப்படி என்று சொல்லி ஒரு விடயம் ஒன்றினை போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சரியாக இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டும் என்றால் அது தெரிந்த ஒரே ஒரே நபர் என்றது வந்து உயிரிழந்த அஹ் சம்பிக்க நிலந்த அவர்கள் மட்டும்தான். ஆக மொத்தத்துல தற்பொழுது நாங்கள் விடயங்களை சொல்ல வேண்டும் என்றால் அது ஒரு ஊகிப்புடன் மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர அந்த உயிருடன் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் சில விடயங்களை நாங்கள் பேச முடியும். அப்படி அப்படி அந்த சமயத்துல நேற்றைய தினம் அதிகாலை வேளையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. குறிப்பாக தன்னுடைய மனைவியான தில் ருஷி ஜெயலத் குமாரகே என அழைக்கப்படக்கூடிய நாற்பத்தி ஐந்து இருக்கக்கூடிய அவருடைய மனைவி மற்றும் பதினேழு வயதுடைய ஷிஹாரா அசின் சானி ஹபுகோடா என்கின்ற அவருடைய மூத்த மகள், இவர்கள் இருவருக்கும் அவர் என்ன செய்கின்றார் என்றால் ஒரு வகையான தூக்கு மாத்திரையை வழங்கி அவர்கள் இருவரையும் அதனை அருந்த சொல்லிவிட்டு அதன் பின்னராக அவர்கள் உறங்கியதன் பின்னராகத்தான் அவர்களை கொலை செய்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி போலீசார் தங்களினுடைய சந்தேகத்தினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி வரலாம், அவர்கள் இருவரும் உயிரிழந்த அந்த சமயத்திலே இந்த பதிமூன்று வயதான அவருக்கு அந்த இரண்டாவது மகள், இரண்டு மகள்கள், முதலாவது மகளுக்கு பதினேழு வயது, இரண்டாவது மகளுக்கு பதிமூன்று வயது, இன்னொரு தளத்திலே வந்து பன்னிரெண்டு வயது அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றார்கள். ஆகவே எதுவாக இருந்தாலும் பன்னிரெண்டு பதிமூன்று இரண்டிலே வந்து ஒரு வயது இருக்கக்கூடிய அந்த ஒரு மகள், இவ்வாறு இந்த இரண்டு மகள்கள். அப்ப இவ்வாறு இந்த மகள் தப்பியது அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம், கேட்கலாம். இந்த ஒரு மகள் வந்து பாத்தீங்கன்னா சம்பவம் நடக்கிறதுக்கு முந்தைய நாள், அதாவது நேற்றைக்கு முந்தைய நாள் வந்து பாடசாலை கல்வி சுற்றுலா ஒன்றுக்கு சென்று விட்டு நள்ளிரவு வேளையில தான் வீட்டுக்கு திரும்பி இருக்கிறார். அதாவது பாடசாலைக்கு வந்திருக்கிறார். இவர் சம்பிக்க நிலந்த அவர்கள் வந்து பாடசாலைக்கு சென்று அங்கிருந்து தன்னுடைய இரண்டாவது மகளை வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டிருக்கிறார். இந்த மகளை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்ததன் பின்னராக அவருக்குமே இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் தூக்க மாத்திரைகளை வந்து வழங்கி இருக்கின்றார் அருந்தும்படியாக. ஒரு சிறிது நேரம் கழித்து அவர் தன்னுடைய மகள் தற்பொழுது உறங்கி இருப்பார் என்று நினைத்து கொண்டு அவரை கொலை செய்கின்ற எண்ணத்துடன் மேலே அவருடைய அறைக்கு சென்றதாகவும், அப்படி செல்லுகின்ற அந்த சமயத்திலே அவர் தூங்காமல் விழித்திருந்த காரணத்தினால அவரால் கொலை செய்ய முடியாமல் அந்த திட்டம் வந்து கை கொடுக்காமல் போனது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தித்தளத்திலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுவே இன்னொரு பக்கம் பார்க்க போனால் இன்னொரு விடயமும் சொல்லுகின்றார்கள். என்ன அப்படின்னா அந்த பிள்ளை கொடுத்த வாக்கு மூலம் அப்படின்னு சொல்லி தனக்குமே ஒரு வகையான மாத்திரையை தன்னுடைய தந்தை வழங்கியதாகவும் அதனை அருந்தும்படியாக தானுமே அதனை அருந்திவிட்டு தூக்கத்துக்கு சென்றதாகவும், அதன் பின்னராக சிறிது நேரம் கழித்து தன்னுடைய கழுத்து வந்து நெரிக்கப்படுவது போன்று தோன்றியதனால் உடனடியாகவே கண் விழித்த பொழுது ஒரு கம்பியுடன் கையிலே வந்து ஒரு கம்பியை வைத்திருந்தது வைத்துக்கொண்டு தன்னுடைய தந்தை அங்கே நின்றிருந்ததாகவும் தான் கண் விழித்ததும் உடனடியாக தன்னை கட்டி அணைத்து கொண்டதாகவும் வந்து அந்த சிறுமி சொல்கின்றார். அதன் பின்னராக தந்தை அங்கிருந்து தான் குளியல் அறைக்கு செல்கின்றேன் என்று சொல்லி சென்று விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த சிறுமி சொல்லியிருக்கின்றார். அதன் பின்னராக அவர் சிறிது நேரம் கழித்து அவர்களினுடைய வீட்டிலே சமையல் அறைக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய ஒரு திறந்த வெளியிலே ஒரு மரத்திற்கு அருகாமையில வந்து அவர் உயிரை மாய்த்திருக்கின்றார். ஆகவே இப்படியான ஒரு சம்பவம். அதன் பின்னராக சிறிது நேரம் கழித்து தான் வந்து பார்க்கின்ற பொழுது தந்தை தூக்கில் தொங்கிய நிலைமையிலே வந்து இருந்ததாக அந்த சிறுமி வாக்குமூலம் அளித்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில என்ன காரணத்துக்காக அவர் இவ்வளவு ஒரு பாரதூரமான ஒரு முடிவை எடுத்தார் என்று சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி எதற்காக இவ்வாறு ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றால் அதுதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த சமூகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை. அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிறிது காலத்துக்கு முன்னதாக ஒரு கண்டி தொழிலதிபர் ஒருவரிடமிருந்து ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தினை வந்து கடனாக வாங்கி இருக்கின்றார். குறிப்பாக வட்டிக்கு பெற்றிருக்கின்றார் அந்த ஐந்து மில்லியன் ரூபாயினையும். இப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல வந்து அந்த தொழிலதிபர் தொடர்ந்துமே அவரை வந்து மிரட்டி வந்ததாகவும் தனக்கு அதாவது உயிர் அச்சுறுத்தல், கொலை செய்து விடுவேன் என்கின்ற மாதிரியாக உயிர் அச்சுறுத்தல்கள் வந்து விடுத்து வந்ததாகவும் பல அடிதடி அப்படின்னு சொல்லி பல விடயங்கள் இதற்கு முன்னதாகவே நடந்திருக்கின்றதாகவும் சொல்லப்படுகின்றது. அதன் காரணமாகத்தான் அவர் தற்பொழுது இந்த கொலை மற்றும் அதாவது தன்னுடைய மனைவி மகளை கொலை செய்துவிட்டு தானும் உயிர் மாய்த்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து நடந்தேறி இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இவர் வந்து அந்த ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தினை அவர் பெற்றதன் பின்னராக வட்டிக்கு பெற்ற காரணத்தினால ஒரு கட்டம் அந்த பணம் குறைந்தது ஒரு சிறிய தொகையாவது அவருக்கு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்துல வந்து அவர் என்ன செய்திருக்கின்றார் என்றால் கடந்த மார்ச் மாதம், இந்த வருடம் கடந்த மார்ச் மாதம் அளவில் தன்னுடைய கார் ஒன்றினை வந்து விற்றுவிட்டு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் தொகையினை வந்து அந்த தொழிலதிபருக்கு அவர் வழங்கி இருக்கின்றார். இந்த ஒரு விடயமும் சொல்லப்படுகின்றது. இது எல்லாம் எங்க இருந்து தெரிய வந்தது? இந்த கடன் பிரச்சனை தான் இதற்கு காரணம் என்று சொல்லி எப்படி தெரிய வந்ததுன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏனென்றால் இதுதான் நடந்தது அப்படி என்று சொல்லி சரியாக சொல்ல வேண்டும் என்றால் உயிரிழந்த சம்பிக்க நிலந்ததான் வந்து சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருந்தேன். அப்படி இருக்க அப்படி இருக்கின்ற பொழுது இதுதான் காரணம் என்று நீங்கள் எப்படி சொல்லுவீர்கள் என்று நீங்கள் மீண்டுமாக என்னிடம் கேட்கலாம். ஆனால் இந்த விடயங்கள் தெரிய வந்ததுன்றது வந்து அவர் எழுதி வைத்திருந்த நான்கு பக்கங்கள் கொண்ட ஒரு கடிதத்தின் ஊடாகத்தான். அதிலே அவர் முழு விவரங்களையுமே எழுதி இருக்கின்றார். அதிலே அவர் அந்த ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தினை கொடுத்ததன் பின்னராகவும் கூட அவரை தொடர்ந்து துன்புறுத்தி வந்ததாகவும் தொடர்ந்து அச்சுறுத்தி வந்ததாகவும் குறிப்பாக அந்த தொழிலதிபருக்கு வந்து ஒரு மூத்த போலீஸ் அதிகாரியுடைய ஆதரவும் வந்து அவருக்கு இருந்ததாகவும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை மிக விரைவிலேயே தீர்க்க வேண்டும் என்றால், இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா, இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க வேண்டும் என்றால் ஒரு உயர் போலீஸ் அதிகாரிக்கு வந்து அந்த அதிகாரியினூடாக அந்த பிரச்சனையை நாங்கள் தீர்க்க முடியும். இருந்தாலும் அந்த போலீஸ் அதிகாரிக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் பணம் வழங்குவதற்கு சட்டத்தரணி கேட்டதாகவும் வந்து அவருடைய அந்த கடிதத்திலே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் அந்த உயிரிழந்த கொலை செய்யப்பட்ட பதினேழு வயது மகள் வந்து ஒரு தொழுநோயால பாதிக்கப்பட்டவர் என்று சொல்லியும் அவருடைய சிகிச்சைக்காக அவர் இந்தியா வரை கொண்டு செல்றதுக்கு தயாராக இருந்த நிலைமையில தான் இவ்வாறான ஒரு துர்ப்பாக்கிய சம்பவம் நடந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அவருடைய உறவினர்களிடம் விசாரிக்கின்ற பொழுது அவர்கள் குடும்பம் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவிக்கிடையிலேயே எந்த ஒரு பிரச்சனைகள் இருப்பதோ அல்லது அவர்களுடைய குடும்பங்களுக்குள்ளே அடிக்கடி பிரச்சனைகள் வாரதோ பிள்ளைகள் பெற்றோர்கள் என்று சொல்லி அந்த பிரச்சனைகள் இருக்கிறதோ எதுவுமே கிடையாது. மிகவும் ஒரு சந்தோஷமான குடும்பம். ஆனால் இந்த ஒரு பிரச்சனை என்றது வந்து அண்மை காலங்களாக அவருக்கு இருந்ததாகவும் இருந்தாலும் இவ்வாறான ஒரு பாரதூரமான முடிவை அவர் எடுப்பார் என்று சொல்லி தாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்கின்ற மாதிரியாக அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயம் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. என்ன அப்படின்னா, இவருக்கு அச்சுறுத்தல் எந்த அளவுக்கு இருந்திருக்கின்றால் தன்னுடைய அந்த வீட்டை எழுதி தரும்படியாகவும் அந்த தொழில் தொழிலதிபர் கேட்டிருக்கிறார். அதற்கு வந்து அவர் முடியாது என்கின்ற சொன்ன ஒரு காரணத்தினால வந்து அவரை தாக்கி இருக்கின்றார்கள். அதற்கான காயம் தற்பொழுதும் தன்னுடைய உடலில் இருக்கிறதாகவும் அவர் அந்த கடிதத்திலே சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய இரண்டாவது மகளை பாடசாலையிலிருந்து அழைக்கிறதுக்காக சென்ற ஒரு வேளையில வந்து தன்னுடைய மகளின் முன்னாலேயே வைத்து தன்னை தன்னுடைய சட்டையிலே பிடித்து தன்னை அடித்தார்கள், கேள்வி கேட்டார்கள் என்கின்ற மாதிரியாகவும் தன்னுடைய அந்த கடிதத்திலே வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக மொத்தத்துல இந்த ஒரு விடயத்தை நான் இப்ப உங்களுடன் பகிர்ந்து கொண்டதுக்கான காரணம், அதாவது இவர் இந்த சம்பிக்க நிலந்த என்கின்ற இந்த நபர் தன்னுடைய மனைவி மகளை கொலை செய்துவிட்டு தானும் உயிரிழந்து விட்டார். ஒரு மகள் மட்டும் ஆஹ் உயிர் தப்பி விட்டார். இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில என்னதான் தன்னுடைய மகளையும் மனைவியையும் கொலை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு அஹ் சூழ்நிலை அவருக்கு தோன்றினாலும் கூட, அந்த ஒரு எண்ணம் தோன்றினாலும் கூட, இரண்டாவது மகளை அவர் கொலை செய்ய போகின்ற அந்த தருணத்துல அந்த மகள் கண் விழித்த சமயத்துல அவரால் அதனை மேற்கொண்டு அஹ் செய்ய செய்ய முடியாமல் இருந்திருக்கின்றது. அந்த இயலாமை தான் அந்த மகளை அவர் கட்டி அணைத்து அஹ் அணைத்து விட்டு சென்ற ஒரு தருணமாக இருக்கின்றது. உண்மைக்குமே அந்த ஒரு நேரத்துல அவருடைய மனநிலையை யாராலுமே அஹ் நினைத்து பார்க்க முடியாது. அவ்வளவுக்கு ஒரு பாரதூரமான ஒரு மனநிலையாக இருந்திருக்கும். இருந்தாலும் இதுதான் காரணம் அவருடைய அந்த குடும்பம் இன்றைக்கு உயிருடன் இல்லாததுக்கு என்கின்ற ஒரு பக் ஒரு ஒரு விடயம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விடயத்தினை உங்களுடன் நான் பகிர்ந்து கொண்டதுக்கு காரணம் என்றது, இன்றைக்கு பலர் இதே பிரச்சனைகளுக்குள் வந்து சிக்குண்டு இருக்கின்றீர்கள். இந்த கடன் வாங்கி அது ஒரு கட்டத்திலே மீண்டும் கொடுக்க முடியாமல் நிறைய பேர் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதனுடைய உச்சகட்ட முடிவாக அஹ் இறப்பு தான் ஒரு முடிவு அப்படின்னு சொல்லி நேரடியாகவே அந்த ஒரு முடிவை வந்து எடுத்து விட்டு சென்று விடுகின்றார்கள். ஆனால் ஏதாவது செய்து அந்த ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லி யாருமே எண்ணுவது கிடையாது. கடன் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது அது உண்மைக்குமே அது வந்து தீர்க்கப்படாத ஒன்று, அதுக்கு வந்து எதுவுமே முடிவு கிடையாது என்கின்ற மாதிரியாகவே ஒரு பிம்பம் வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உண்மைக்குமே இதற்கான தீர்வு என்றது வந்து தயவு செய்து இனிமேல் உங்களால் ஒரு கடனை திரும்பி கொடுக்க முடியாமல் இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு தேவைகளுக்காக யாரிடம் இருந்தாவது ஒரு சிறிய தொகை பணத்தினை வந்து பெற பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல அந்த பணத்தை உங்களால் மீண்டும் கொடுக்க முடியும் என்றால் மட்டுமே அந்த ஒரு விடயத்தினை வந்து நீங்கள் செய்வது மிகச்சிறந்ததாக இருக்கும். இல்லை அந்த ஒரு விடயத்தினை உங்களால் செய்ய முடியாமல் இருக்கின்றது, அந்த பணத்தினை நீங்கள் வாங்குகின்ற பணத்தினை மீண்டும் கொடுக்க முடியாமல் இருக்கின்றது என்றால் என்ன காரணத்துக்காக நீங்கள் அந்த பணத்தை வாங்குவதற்கு முடிவெடுத்தீர்களோ அந்த காரணத்தை கைவிட்டு கைவிட்டு விட வேண்டும். ஒன்றில் வாங்குகின்ற பணத்தை திருப்பி கொடுப்பதற்கான பலம் உங்களிடம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த கடனை எந்த காரணத்துக்காக நீங்கள் பெற இருந்தீர்களோ அந்த காரணத்தை வந்து நீங்கள் கைவிட்டு விட வேண்டும். இதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக நான் சொல்ல முடியும். இதே மாதிரியாக நீங்கள் பல கருத்துக்கள் வந்து வைத்திருப்பீர்கள். இந்த கடன் தொல்லையால பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய இருப்பீர்கள், இதனால் அனுபவம் வாய்ந்தவர்கள் நிறைய இருப்பீர்கள். வந்து உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதுன்றது வந்து ஏனையவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்றது ஒரு நிதர்சனமான உண்மை. அதே சமயம் இந்த கடன் வாங்குகின்ற என்கின்ற ஒரு விடயம் வருகின்ற பொழுது நிறைய பேரிடம் வந்து அளவுக்கு அதிகமான பணம் இருக்கும். ஆனால் சிலரிடம் வந்து உண்மைக்குமே தேவைக்கும் கூட பணம் இல்லாத சமயங்கள் இருக்கும். அப்படியான தருணங்கள் அந்த பணம் கேட்டு வருகின்ற பொழுது அந்த பணத்தினை வட்டிக்கு கொடுக்கிறது என்றது வந்து எந்த அளவுக்கு நியாயமானது என்றது வந்து தெரியாது. உண்மைக்குமே யாழ்ப்பாணத்திலேயும் கூட இரண்டு சம்பவங்கள் நடந்திருந்தது. இந்த வட்டிக்கு பணத்தினை பெற்று அவர்களை கட்டி வைத்து அடித்தது என்கின்ற சம்பவங்கள் வந்து அண்மையிலே கேட்கக்கூடியதாக இருந்தது, அறியக்கூடியதாக இருந்தது. அப்படி கூடிய சமயத்துல உங்களிடம் பணம் இருக்கின்றதா, ஒருவர் தேவையாக வருகின்றாரா, மீண்டும் ஒரு தவணை சொல்லி வாங்குகின்றார்கள் என்றால் குறைந்த அளவு, அதாவது அந்த வட்டி வாங்காமல் அந்த பணத்தினை கொடுப்பதற்கு அவர்களிடம் மீண்டும் மீண்டுமாக சொல்கின்றேன், அந்த பணத்தினை நீங்கள் பெறுகின்ற சமயத்தில் அதை மீண்டும் கொடுக்கின்ற வளம் இருந்தால் மட்டும் அதனை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே மாதிரியாக உங்களுக்கு அந்த கடன் கொடுக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருந்தால் வட்டி என்கின்ற அந்த ஒரு விடயம் இல்லாமல் அதற்கு ஏதாவது மாற்று விடயங்கள் வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், இந்த கடனால வந்து ஒரு குடும்பம் உயிருடனே இல்லாமல் போவதற்கு வந்து அது காரணமாக அமைந்து விடக்கூடாது. அந்த ஒரு சாபம் என்றது அந்த அவர்களுடைய கடிதத்திலே அந்த தொழிலதிபரை அவர் சபித்து எழுதி இருக்கின்றார். தன்னுடைய அந்த அழுகை, தன்னுடைய அந்த வேதனை வந்து உன்னை சும்மா விடாது என்கின்ற மாதிரியாக அவர் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார். உண்மைக்குமே ஒரு குடும்பத்தினுடைய கண்ணீர் வேதனை என்றது வந்து அந்த வேதனைகளை வைத்து அந்த எங்களை பார்த்து ஒருவர் நோ நோகின்றார் என்றால், ஒருவர் ஒருவர் கண்ணீர் வடிக்கின்றார் என்றால் அதன் பின்னராக அதிலிருந்து நாங்கள் சந்தோஷமாக வாழ முடியும் என்றதும் வந்து நிச்சயமாக இல்லை. ஆகவே தயவு செய்து இந்த காணொலியை இனியவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த கடன் பற்றி ஒரு விழிப்புணர்வு வேண்டும். இந்த ஒரு கடன் என்கின்ற அந்த தொல்லையினால இந்த உயிரை மாய்க்க வேண்டும் என்கின்ற முடிவை அனைவருமே கைவிட வேண்டும். நிறைய விடயங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் செய்வதற்கு இருக்கின்றன. ஆகவே எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்கிறதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொண்டு இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.